இந்த 18ஆம் தேதி வரும் ஆடிப்பெருக்கு மிகவும் விசேஷம். ஆடி 18ஆம் தேதி செய்யப்படும் வழிபாடுங்கிறது மிகவும் எளிமையாக அதே நேரம் அனைவராலும் செய்யப்படக்கூடிய ஒரு வழிபாடு. இந்த வழிபாட்டை எப்படி செய்யணும், தாலி மாற்றிக்கொள்வதற்கு நல்ல நேரம் எது அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். ஆடி 18 அன்று நீர்நிலைகள் பெருகி விவசாயம் செழிக்கும் காவிரி அன்னைக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு நாளாக நம்ம கருதுகிறோம். காவிரி நதி இருக்கும் இடங்கள் மட்டும் வழிபாடு நடத்த வேண்டும் என்பதெல்லாம் கிடையாது. நதிகள் ஓடும் இடங்களில் இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். இந்த நாளில் ஆற்றங்கரையில் அல்லது வீட்டிலேயே கலசம் வைத்து காவிரி அன்னை நினைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. பஞ்சபூதங்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியாது. பஞ்சபூதங்கள் முக்கியமாக இருப்பது தண்ணீர். அதனால தான் அந்த ஆடிப்பெருக்கு தினத்தில் நீர்நிலைகள் வழிபாடு வழக்கம் தமிழர்கள் வைத்திருந்தார்கள். இந்த ஆடிப்பெருக்கு வழிபாட்டிற்கு உகந்த நேரம் எது இந்த வருஷம் அப்படின்னா, இந்த வருடம் ஆடிப்பெருக்கு 3/8/2025 வருகிறது. இந்த தினத்தில் காலை 6 மணி முதல் 9 மணி வரையும், 11 மணி முதல் 12 மணி வரையும் வழிபாட்டை செய்யலாம். 11 மணி முதல் 12 மணி வரை தாலி கயிறை மாற்றிக்கொள்வதற்கு உகந்த நேரமாக கருதப்படுகிறது. இந்த தினத்தில் எதை செய்தாலும் அது பெருக்கமாக மாறும். இதனால் தான் இதற்கு ஆடிப்பெருக்குன்னே பேர் வந்துச்சு. இந்த தினத்தில் நாம் எதை தொடங்கினாலும் அது வெற்றி பெற்றதாக மாறும். வெற்றிப்படி அடைய விரும்புபவர்கள் ஆடி 18 தினத்தில் காரியத்தை தொடக்க வேண்டும். கடை வியாபாரம் அந்த ஆரம்பிப்பவர்கள் இந்த தினத்தில் தொடங்கலாம். அல்லது புதிதாக ஏதாவது வாங்க விரும்பணும்னு நினச்சோம்னா இந்த ஆடி 18 அன்னைக்கு நம்ம வாங்கி வைக்கலாம். சரி, எப்படி வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காவிரி ஆற்றங்கரில் வாழை இலையை வைத்து அதன் மீது மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, பழங்கள், கண்ணாடி வளையல்கள், காதோலை, கருகமணி போன்ற மங்கள பொருட்கள்லாம் வைக்கணும். பின்னர் அதன் முன் ஒரு விளக்கு ஏற்றி வைக்கணும். அதுக்கப்புறம் தீபம் காண்பித்து கற்பூரம் ஏற்றி காவிரி அன்னையை வழிபட வேண்டும். வழிபாடு முடிந்த பின்னர் வாழை இலையை ஆற்றில் விடுவது ஒரு பாரம்பரிய வழக்கமாகும். ஆற்றங்கரைக்கு சென்று வழிபட முடியாதவர்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி வச்சுக்கணும். அதில் சிறிதளவு என்ன செய்யணும்னா மஞ்சள் மற்றும் பூக்களை போட்டுடணும். இதை காவிரி அன்னையாக நினைத்து பூஜை அறையில் வைத்து மேற்கூறிய முறையில் வழிபாடு செய்யணும். புதிதாக திருமணமானவர்கள் கணவர் கையால் தாலி கயிறு மாற்றிக்கொள்ள வேண்டும். திருமணம் ஆகாத பெண்கள் மூத்த சுமங்கலி பெண்கள் கையால் மஞ்சள் கயிறை கழுத்தில் அணிந்து கொள்ளலாம். ஆடிப்பெருக்கு அன்று சுமங்கலி பெண்கள் தங்கள் மாங்கல்ய பலம் அதிகரிக்க மஞ்சள் கயிற்றை மாற்றி புதிய கயிறு அணிவார்கள். பொதுவாக ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து நல்ல நேரத்தில் இதை செய்யலாம்.